ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே தேனை கடையிலையும் மார்க்கெட்லேயும் சுலபமாக வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் ஒரு தேனியானது தேனை தயாரிக்க எவ்வளோ தூரம் அலையுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பவுண்ட் தேனை தயாரிக்க ஒரு தேனி கூட்டமானது பதினாலு லட்சம் கிலோமீட்டர் தூரமும் இருபது லட்சம் பூக்களிலிருந்தும் தேனை எடுக்கணுமா? குறைஞ்சபட்சமாகவே இது பூமியை மூணு சுற்றி சுற்றி வரத்துக்கு சமமான தூரமா? எவ்வளோதான் கஷ்டப்பட்டு தேனை சேகரித்தாலும் ஒரு தேனியானது தன்னோட வாழ்நாளில் ஒரே ஒரு தேக்கரண்டி தேனை மட்டும்தான் எடுக்குமா? ஒரு நிமிஷத்துக்கு பதினோராயிரம் தடவையும் ஒரு நொடிக்கு நூற்றி தொண்ணூறு தடவையும் இதோட இறக்கைகள் படபடக்கிறதுனால இந்த தேனியால் இருபத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்தில் போக முடியுது. ஒரு தேனியால் ஒரு நாளைக்கு ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் சுலபமாக பறக்க முடியுமா? ஒரு தேன் கூட்டில் மொத்தம் இருபதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் வேலைக்கார தேனிகள் இருக்குமா? ஒரு தேன் கூட்டில் ராணி தேனியை தவிர வேற எந்த தேனியும் முட்டையிடாதான். ராணி தேனியானது ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு முட்டைகள் வரைக்கும் விடுமா? ஒரு வருஷத்துக்கு மட்டும் அஞ்சுல இருந்து ஏழு லட்சம் முட்டைகள் வரைக்கும் விடுமா? ராணி தேனியால மட்டும்தான் கூட்டில் இருக்க முட்டைகளை ஆண் தேனியாவும் வேலைக்கார தேனியாவும் மாற்ற முடியுமா? ஒரு தேனியானது தேன் இருக்கும் இடத்த கண்டுபிடிச்சிருச்சுன்னா உடனே தன்னோட கோட்டுக்கு பறந்து வந்து நடந்ததை ஒரு நடன அசைவு மூலமாக சொல்லி எல்லா தேனீக்களையும் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.